அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Sithariya Muthukkal. Fathima ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு ஒரு டாப்பிக்காக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பார்க்க போகிறது தந்தை சொல் பேணிய மகள். ஒரு நாள் ஒரு வேலையாக வெளியே சென்றிருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையான பசியுடன் வீட்டுக்கு வந்தார்கள். தனது அன்பு மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி, எனக்கு பசியாக இருக்கிறது, ஏதாவது உணவு இருந்தால் கொண்டு வாருங்கள் என்று கேட்டார்கள். எனதருமை கணவரே, வீட்டில் ஒரு கோதுமை மணி கூட இல்லை. 3 நாட்களாக இதே நிலைதான் நமது வீட்டில் என்றார்கள். அப்படியானால் அது ஏற்கனவே என்னிடம் கூற வேண்டியதுதானே என்று கேட்டார்கள். தங்களிடம் எதையும் கேட்டு தொல்லை தரக்கூடாது. நான் எப்போதும் உங்களிடம் எதையும் கேட்டு உங்களை வெட்கமடைய வைக்கக்கூடாது என்று என் தந்தையார் உபதேசம் செய்துள்ளார்கள். அதனால் நான் தங்களிடம் அதை பற்றி கூறவில்லை என்று பதிலளித்தார்கள். மனைவியின் அந்த அன்பான வார்த்தையை கேட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உள்ளத்தை வருத்திய வயிற்று பசியையும் மறந்து போய்விட்டார்கள். வாடிப்போயிருந்த சுவனத்து சுந்தரவதனம் மலர்ந்தது. இந்த சம்பவத்துடைய படிப்பினை: இன்று நமது பெண்மணிகள் கணவனிடம் உலகத்தையே விலை பேசி வாங்கி கேட்டு வெட்கமடையச் செய்வதில் மிக கில்லாடிகளாக உள்ளார்கள். ஊரையே அறிந்து கொண்டு வந்து வீட்டில் கொட்டுங்கள் என வாதாடுவார்கள். வீட்டு தேவைக்கு கூட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கணவரிடம் ஏதும் வாங்கி கேட்கவில்லை. வாங்கி தந்தால் செய்து கொடுப்பார்கள், இல்லாவிட்டால் பட்டினியோடு இருப்பார்கள். குடும்ப விவகாரம் ஒருபோதும் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே போகாது. இன்று கணவனின் வருவாய் அறிந்து செலவு செய்யும் பெண்கள் குறைவு. கேட்ட பொருள் வாங்கி தரவில்லை என்றால் தெரு முழுவதும் கணவனை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக சொல்லித் திரியும் நன்றி கெட்ட பெண்மணிகள் ஏராளம் பெருகி வருகிறார்கள். இது நமது சமுதாயத்திற்கு ஆரோக்கியமல்ல. பெண்மணிகளே, சற்று சிந்தியுங்கள். ஒரு குடும்பத்தின் வீட்டு விஷயம் மனைவி மூலம் எப்போது வெளியே போகுமோ அக்குடும்பத்தின் பிரச்சனை ஒருபோதும் தீராது. இந்த சம்பவத்திலிருந்து இந்த புக்கை எழுதின ஆசிரியருடைய படிப்பினை நான் இப்போ வாசித்து காமிச்சேன். ஒரு சில பெண்கள் இருக்காங்க, கணவன்கிட்ட எதுவும் வாங்கி கேட்டு தொல்லை பண்ணாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் கணவர் ஒழுங்காக சம்பாரிச்சிட்டு வந்து கொடுக்கலனாலும் கடன் வாங்கியாவது வீட்டு தேவைகளை நிறைவேற்றுவாங்க. அப்படிப்பட்ட சில பெண்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுமே இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செஞ்சதை தான் ஃபாலோ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு படிப்பினை நம்மளும் சேர்த்துக்கலாம். பெண்கள் கடன் வாங்குறது தப்பில்லை. ஆனால் நீங்கள் கடன் வாங்கி ஒவ்வொரு தேவைகளை நிறைவேற்றுறதுனால கணவருக்கு அந்த இடத்துல பொறுப்பு இல்லாமல் போகுது. அப்படிங்கிறதால நம்மளும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஃபாலோ பண்ணதை தான் ஃபாலோ பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.